என் பிள்ளையோட டெத் சர்டிஃபிகேட் தான் பாருங்கள். டெத் சர்டிஃபிகேட் ஒரே நாளில் பேரே இல்லாமல் ஒரு புள்ள இறந்துருக்கு. ஆக்சுவலி மார்ச் பதினஞ்சு தான் ப்ரெசர்வ் டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் முன்னாடியே ஒய்ஃப் வந்து வலிலாம் எதுவும் இல்லை. அந்த டைமில் இயர்லி மார்னிங் ஒரு டூ ஓ கிளாக் வந்து ப்ளீடிங் ஆகிடுச்சு. ப்ளீடிங் ஆச்சு. எமர்ஜென்சிக்கு வந்து நான் நூற்றி எட்டு கால் பண்ணேன். நூற்றி எட்டு கன்னிங்கநகர்லேயே நூற்றி எட்டு இருக்கு. ஆனால் அது இங்கே வரல. நீலாங்கரை நூற்றி எட்டு தான் அனுப்பிச்சாங்க. என் வீடு இங்கேருந்து ரெண்டாவது சந்து பக்கத்தில் தான் என் வீடு. ஆனால் எனக்கு ஆம்புலன்ஸ் யாரையும் அனுப்பு அனுப்பாமல் நானே என் ஒய்ஃபை என் வண்டியில் உட்கார வச்சு அந்த ரத்த வெள்ளத்தோடு தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
அழகாக இருந்தது சார், செக்கச்சவேன்னு இருந்தது சார். சுடுகாட்டில் கொண்டா வச்சுட்டு வந்துட்டான். சுடுகாட்டில் கொண்டுட்டு போய் பூ மாலை போட்டே பிள்ளை சுடுகாட்டில் வச்சுட்டு வந்துட்டாங்க. பேர பிள்ளை வச்சுட்டு
டாக்டர் யாருனா இருக்காங்க? ஆனால் டாக்டர் இங்கே யாருமே இல்லை. என் ஒய்ஃப் பிளட்டு ஊற்றிட்டே இருக்கும்போது தான் அவங்க வந்து ஸ்ட்ரெச்சர் வேணுமா இல்லை நடந்து போகிறீங்களா கேட்குறாங்க. இந்த kannagi nagar hospital இல், இந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாருமே இல்லை. வெறும் நர்ஸை வச்சு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நைட் ஷிஃப்ட் டாக்டரே இல்லை. அதனால தான் என் புள்ள இறந்தான்.
நர்ஸுவா டீச்சரோ அவங்க சுகமாக இருக்கதானே ஒழிஞ்சு பொதுமக்களுக்கு இது ஆஸ்பத்திரி கிடையாதுங்க. அது பொதுமக்களுக்கு ஆஸ்பத்திரி கிடையாது. போர்டு போட்டுருக்காங்க, பெரிய ஆஸ்பத்திரி, இருபத்தி நாலு மணி டாக்டர் பேசுகிறோம், இருபத்தி நாலு மணி நேரம். என் பேர பிள்ளைய கொண்டுட்டாங்க இந்த ஆஸ்பத்திரியில். என் பேர பிள்ளை இந்த ஆஸ்பத்திரியில் தான் கொண்டாங்க. ரத்தத்தை தொடச்சி அனுப்ப நீ என்னத்துக்கு டாக்டர், ஏன் ஆஸ்பத்திரி சொல்லுங்க? பொதுமக்களை கொல்றதுக்கா? என் பேர பிள்ளை போயிட்டு கொடுப்பாங்களா?
ஒன்றுமே பண்ணல. ஃபஸ்ட் எய்ட் பண்ணி சொல்லக்கூடாது. ஒரு நூல் கட்டி அனுப்புகிறாங்க. ஒய்ஃபுக்கு துணியில் நூல் கட்டி அனுப்புகிறாங்க. பிளட்டை ஸ்டாப் பண்ணணும். இப்போ என் ஒய்ஃபுக்கு நூற்றி இருபது பிபி இருக்குது. இப்போ நான் அவகிட்ட போயிட்டு குழந்தை செத்துச்சுன்னு சொன்னால் அவன் நிலமை என்ன ஆகுது? அவ்வளோதான். அவளும் அவளை அவளுக்கு தெரியாமல் நான் மறைச்சி வச்சிருக்கேன். எல்லா வலியும் நான் தாங்கிட்டு இருக்கேன். எதுக்கு இதெல்லாம்? ஓ, சாவடிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலா, வாழ வைக்கிறதுக்கு hospital? சும்மா ரெண்டு நர்ஸை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய hospital? சும்மா அந்த hospital கட்டி வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kannagi nagar. Kannagi நகரில் தீபிகான்ற ஒரு இருபத்தேழு வயசு பொண்ணுக்கு நேற்று பிரெக்னன்சி வலி வந்திருக்கு. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்காரு அவங்க ஹஸ்பண்ட். ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ் வராதனால அவர் நிறைய ப்ளீடிங், ரத்தம் நிறைய வர ஆரம்பிக்கிறனால அவர் வந்து வண்டியிலே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இங்கே இருக்கிற அரசு மருத்துவமனை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டாக்டர் இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில். சரியான சிகிச்சை கொடுக்கறதுக்கு இங்கே டாக்டர் இல்லாதனால ஜஸ்ட் இங்கே இருக்க நர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பிளட்டை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் கோஷ் ஆஸ்பத்திரிக்கு போயிடுங்க, இங்கே டாக்டர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து அவங்க கோஷ் ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு அங்கே இருக்க டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா குழந்தையை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த குழந்தை ஏழு மாத குழந்தை அவங்க வயிற்றுலேயே இறந்து போயிட்டு இருக்கு. அதனால இங்கே இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக kannagi nagarல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே இருக்க ஹாஸ்பிட்டலில் வந்து ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு என் குழந்தை இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு குழந்தை இருந்துச்சு, இங்கே சரியான சிகிச்சை கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி இங்கே இருக்க மக்கள்லாம் சொல்றாங்க. இங்கே இதுக்காக வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்று காலைல வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து ஆக்சுவலி மார்ச் பதினஞ்சு தான் ப்ரெசவ் டேட் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் நான் முன்னாடியே ஒய்ஃப் வந்து வலிலாம் எதுவும் இல்லை. அந்த டைமில் இயர்லி மார்னிங் ஒரு டூ ஓ கிளாக் வந்து ப்ளீடிங் ஆகிடுச்சு. ப்ளீடிங் ஆயிடுச்சுன்னு எமர்ஜென்சிக்கு வந்து நான் நூற்றி எட்டு கால் பண்ணேன்.
ம்
நூற்றி எட்டு kannagi nagarலேயே நூற்றி எட்டு இருக்குது. ஆனால் அது எனக்கு வரல. நீலாங்கரை நூற்றி எட்டு தான் அனுப்பிச்சாங்க. என் வீடு இங்கேருந்து ரெண்டாவது சந்து தான், பக்கத்தில் தான் என் வீடு.
ம்
ஆனால் எனக்கு ஆம்புலன்ஸ் யாரையும் அனுப்பல. அனுப்பாமல் நானே என் ஒய்ஃபை என் வண்டியில் உட்கார வச்சு அந்த ரத்த வெள்ளத்தோடு தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து நான் இங்கே உள்ளே நுழையும் போதே கேட்டேன், டாக்டர் யாருனா இருக்காங்களான்னு. ஆனால் டாக்டர் இங்கே யாருமே இல்லை. டாக்டர் இல்லாமலேயே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்னை உள்ளே கூப்பிட்டு போனாங்க. உள்ளே கூப்பிட்டு போய் ஒரு ஒரு முறையாக எதுவுமே நடத்தலை. என் ஒய்ஃபு ப்ளட்டு ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்க வந்து ஸ்ட்ரெச்சர் வேணுமா இல்லை நடந்து போகிறீங்களா கேட்குறாங்க. நான் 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 நடந்தே கூப்பிட்டு போய்க்கிறேன்.
ம் ம் எத்தனை மணிக்கு?
நைட்டு நைட்டு வந்து ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு ரெண்டரை இருக்கும்.
நைட்டு ரெண்டு மணி.
கூப்பிட்டு போயிட்டு ஸ்ட்ரெச்சரில் கூப்பிட்டு போயிட்டு என் ஒய்ஃபை பார்த்து, இங்கே ஆனால் டாக்டரே இல்லை. இந்த kannagi nagar hospitalலில், இந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாருமே இல்லை. வெறும் நர்ஸை வச்சு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நைட் ஷிஃப்ட் டாக்டரே இல்லை. அதனால தான் என் புள்ள இறந்தான்.
ம்
என் புள்ள இறந்ததுக்கு காரணமே இவங்க தான் முழுக்க முழுக்க.
குழந்தை இருந்துச்சு.
குழந்தை இறந்துட்டான்.
ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க சார், பெரிய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க,
என் புள்ளையோட டெத் சர்டிஃபிகேட் இதுதான் பாருங்கள். டெத் சர்டிஃபிகேட் ஒரே நாளில் பேரே இல்லாமல் ஒரு புள்ள இறந்துருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க.
இதுதான் டெத் சர்டிஃபிகேட்.
செக்கச்சேரினா ஆறவே மாட்டாங்க. என் பேத்தியை பார்த்துருந்தா கூட கொஞ்சம் மனசு ஆறி இருக்குங்க. ஐஸ்வாரில் விட மாட்டேங்கிறாங்க பார்க்கறதுங்க. அந்த அளவுக்கு போட்டிருக்கோமா, இந்த அளவுக்கு ஏங்க இருபத்தி மணி நேரம் டாக்டருன்னு ஏங்க போட்டிருக்காங்க? இருபத்தி மணி டாக்டர் ஆஸ்பத்திரின்னு ஏங்க போட்டிருக்காங்க? எதுக்கு போடணும்? மற்ற நாளில் வந்தாலும் இந்த மாதிரி சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க. என்னன்னு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்கப்பா. அது என்னங்க அந்த வேலை மாத்திரை எத்தனை வேலை எப்படி சாப்பிடணும் கொடுத்துருக்க எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்கிறான் மாத்திரை கொடுக்குறவங்க.
அப்படிதான் சொல்றாங்க இங்க ஹாஸ்பிட்டல்ல.
அப்படி தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் வந்து த வந்து ஒரு நாளைக்கு நீங்களே வந்து பாருங்கள், என்ன சொல்கிறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நீங்களே பார்த்துங்க, அப்போ தெரியும். சரி, கேட்டால் அட்ரஸ் கொடுக்குறோம், அட்ரஸ் எழுதுறாங்க, ஒரு வெள்ளை சீட்டை கொடுக்குறாங்க, அந்த சீட்டை இவங்களே வாங்கிக்கிறாங்க.
இந்த ஏரியால எப்போ இப்படிதான் நடக்குதா பாரு?
இப்படி தாங்க நடக்குது. அந்த வந்தத்துலேருந்து இந்த ஊரில் இதுதான் நடக்குது. இது கொஞ்சம் வந்த பூச்சியில் கூட கொஞ்சம் இதாக இருந்தது. அநியாயம் மோசம் பண்ணுறாங்க. ஒன்றும் பார்க்க மாட்டேன்னு எடுக்க மாட்டேன்னு.
இப்போ பேத்தி எப்படி இருக்காங்க?
என் பேத்தி ஐஸ்வாரில் இருக்கேன், நான் உள்ளே விடலீங்களா பார்க்க? உள்ளே போனால் டாக்டர் வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்களா? நீ இந்த பெருமாளை உள்ளே விடாத, அந்த பெருமாளை உள்ளே விட்டால் நம்ம பெருமா மறக்க வந்துடுவோம், உள்ளே விட மாட்டேங்கிறாங்க சார்.
என் பிள்ளைய சாவடிச்சிட்டாங்க.
ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து ஐஸ்வாரில் இருக்கேன், என் பேத்தி என்ன பார்க்க முடியல சார், என் பேத்தி என்ன பார்க்க முடியல.
கூப்பிட்டு நான் வந்தேன், இங்கே யாருமே இல்லை. அப்புறம் டா நர்ஸே வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறேன்னு பண்ணி அப்படியே பேக் பண்ணி கால் பண்ணி கோசா hospital சொல் இது பண்ணி எங்களுக்கு கோசா hospital போன்ட்டாங்க. நான் நீலாங்கரையிலேருந்து ஆம்புலன்ஸ் வந்துச்சு. நீலாங்கரை ஆம்புலன்ஸில் என்ன ஏற்றாமல் இங்கே kannagi nagarல நான் உள்ளே வரதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் இருந்தது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் எனக்கு அனுப்பலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ஆம்புலன்ஸில் போங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆம்புலன்ஸில் எங்களை அனுப்புகிறாங்க. நீலாங்கரை ஆம்புலன்ஸில் அனுப்பாமல். ஏன்னா இவங்க கணக்கு காமிக்கணும். இந்த ஆம்புலன்ஸில் அனுப்பி இங்கேருந்து நான் போகிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு.
ம்
நாலரை மணிக்கு நான் அங்கே போய் நுழைஞ்சி என் பிள்ளைய உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பத்து நிமிஷம் குழந்தை நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக கூப்பிட்டு வந்துடணும், குழந்தை இறந்து போச்சு அப்படின்றாங்க.
அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க.
டாக்டரே சொல்லிட்டாங்க மூச்சு இல்லை, குழந்தை இறந்து போச்சுன்னா. இதுக்கு யார் காரணம்? இங்கே டாக்டர் இருந்தால் என் குழந்தை இங்கேயே பிறந்திருக்கும்ல.
முழுக்க முழுக்க இவங்க தான் காரணம். என் பிள்ளைய கொன்னுட்டாங்க.
ஆஸ்பத்திரி கா அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க ந- நர்ஸுவா டீச்சோ அவங்க சுகமாக இருக்க தானே ஒழிஞ்சு பொதுமக்களுக்கு இது ஆஸ்பத்திரி கிடையாதுங்க. அது பொதுமக்களுக்கு ஆஸ்பத்திரி கிடையாது. போர்டு போட்டிருக்காங்க, பெரிய ஆஸ்பத்திரி, இருபத்தி நாலு மணி டாக்டர் பேசுகிறோம், இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கணுங்கிறாங்க.
ஒழுங்கா பார்த்துருந்தா பையன் பையனை காப்பாத்து, குழந்தைய காப்பாத்து.
என் பே இந்த அதான் சொன்னாங்க, இந்த ஆம்புலன்ஸுக்கு உடனே வந்துருந்ததுன்னா என் பேர புள்ள நல்லா இருந்திருக்கும். தான் அந்த செல்லில் எடுத்துருக்காங்க பாருங்களேங்க, செல்லில் எடுத்துருக்காங்க பாருங்க. டாக்டர் வந்து ரத்தம் கொடுத்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்துருக்குங்க, அவ்வளோ ரத்தம் ஓடி இருக்குங்க. அது வந்து எங்கே உன் பே எங்கே உன் பே பேர புள்ள நாங்கள் எப்படிங்க சொல்கிறது? ஐசியூவில் இருந்து எத்தனை நாளைக்கு போய் சொல்ல முடியும்? ஒரு நாளைக்கு சொல்லலாம், ரெண்டு நாளைக்கு சொல்லலாம், அப்புறம் சொல்ல முடியுமாங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. டாக்டருமே எதுவுமே இருக்க மாட்டாங்க. சப்போஸ் டாக்டர் இருந்தாலுமே எம்ம ட்ரீட்மெண்ட் ஒன்று பண்ணுறதுக்கு பஸ் மக்கள் வந்தாலுமே தொடக்கூட மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க ஸ்டெட்டஸ்கோப் கூட வச்சு பார்க்க மாட்டாங்க. தூரமாக நின்று என்ன வியாதி, என்ன இது, என்ன சிம்டம்ஸ் இருக்குது அது மட்டும் தான் கேட்பாங்க. அதை மட்டும் தொடக்கூட மாட்டாங்க.
செக் கூட பண்ண மாட்டாங்க.
இந்த ஸ்டெட்டஸ்கோப் வந்து டேபிள் மேலேயே தான் இருக்கும். அதை வந்து எடுத்து கூட காதில் மாட்ட மாட்டாங்க. அப்படியே கேட்பாங்க, அப்படியே ஒரு பேப்பரில் எழுதுவாங்க, போய் மாத்திரை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ருவாங்க. இதுதான் இங்கே இருக்க டாக்டருமே பண்ணுறது. அதே மாதிரி ஏதோ ஒரு வியாதி, பர்டிகுலர் வியாதி நம்ம வந்தோன்னா அவங்க சொல்கிற டேட்டில் நம்ம வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து எல்லா நாளுமே இங்கே பார்க்க முடியாது. நீங்கள் சனிக்கிழம வா, புதன்கிழம வா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டேட்டில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இங்கே பிரசவம் இங்கே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் யாருமே வந்து பிரசவம் பார்க்கவே வர மாட்டாங்க.
ம் ம்
இங்கே வசதி இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும், யாருமே வர மாட்டாங்க. அப்படி இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இவங்களே போயிட்டு பிரச்ச ஆட்டோவில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணி மக்கள் எல்லாரும் இங்கே வசதி இருக்குது எல்லாமே இருக்குன்னு கூப்பிட்றது, கூப்பிட்டு காட்டுறது, ஹாஸ்பிட்டலை சுற்றி காமிக்கிறது, மாசமாக இருக்கும்போது வந்தவங்களை வந்து வெயிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்து மேலே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வசதியெல்லாம் காமிச்சு இங்கே பிரசவம் பண்ணுங்க, இங்கே நல்லபடியாக குழந்தை பிறக்கும்னு எல்லாருக்குமே நம்பிக்கை கொடுத்துட்டு கடைசியில் எமர்ஜென்சின்னு வந்து இங்கே நிற்கும் போது யாருக்குமே பிரசவமே பார்க்கறது கிடையாது.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கா?
இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு குழந்தை இந்த மாதிரி தான் இறந்துருக்கு. ஒரு கரண்ட் ஷாக் அடிச்சு எமர்ஜென்சியாக ஒரு குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு இங்கே டாக்டர் கிடையாது.
ம் ம்
அதை வந்து அந்த குழந்தைய ஸ்ட்ரெச்சரில் போட்டு நர்ஸுங்களே சுற்றி சுற்றி நின்று சாவச்சிட்டாங்க அந்த குழந்தைய.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தைய நாய் கடிச்சு தூக்கின்னு வந்து போட்டாங்க. அந்த குழந்தைய செத்து போச்சு. அந்த குழந்தைய பார்க்க நாய் கடிச்சதுக்கு இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு மருந்தே இங்கே கிடையாது. முதல்ல.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை, ஃபஸ்ட்டு விஷயம்.
ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இல்லை.
இங்கே டாக்டர், இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த ஏரியாவோட இன்சார்ஜ் வந்து நிற்கிறாங்க. அவங்ககிட்ட நான் கேட்குறேன், இப்போ போராட்டம் பண்ணி அவங்க இன்சார்ஜ் வந்து நிற்கிறாங்க. ஏழு ஹாஸ்பிட்டலுக்கு ஏழு டாக்டராம். ஏழு ஹாஸ்பிட்டல் எப்படி ஏழு டாக்டர் போடுவாங்க? அப்போ நைட் ஷிஃப்ட் யார் வருவா?
ம்
அப்போ நாலு இடத்துல டாக்டர், நாலு மார்னிங்கு மூணு நைட்னா மிச்ச ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சின்னு வந்தால் யார் பார்ப்பா? யாரும் இல்லை. அப்போ அங்கே வர எமர்ஜென்சி உயிர் சாவு தான். நாளைக்கே நமக்கு எனக்கு ஒன்றுனாலும் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தால் யாரும் இல்லை. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் தான். ஒம்பது டு ஆறு அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே எமர்ஜென்சின்னு வந்தால் யார் பார்ப்பா? யாரும் இல்லை. சாவடிக்கிறாங்க, டாக்டர் இல்லாமல் சாவடிக்கிறாங்க.
ஒரு சீம்பி கிம்பி செத்துருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும் சார்.
அப்படியே கை கால்லாம் அப்படியே வாச்சி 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 வாச்சியாக இருக்குங்க. தலை இந்த நெத்திலாம் ஒரு கோண கொம்பு கூட இல்லை சார் எனக்கு. அதுதான் இருக்குது. ஒரு காலில் கையில் ஒரு கோண கொம்பு கூட இல்லை சார். அம்மா அழகாக இருந்தது சார், செக்கச்சவேன்னு இருந்தது சார். அந்த டாக்டர்லாம் அந்த இதில் கொண்டு போகல, தொடக்கூடாது, யாரும் தொடக்கூடாது, யாரையும் தொடக்கூடாதுன்னாங்க. நான் போனேன், நான் தொட்டு தான் பார்ப்பேன். டாக்டர் உள்ளன்ட்டு கையை காட்டினாங்க, பார்க்கட்டும். போனேன், என் பேர பிள்ளைய தூக்கணும், முத்தம் கொடுத்தான், தூக்கி முத்தம் கொடுத்தான், தூக்குனான், எடுத்தான், முத்தம் கொடுத்தான். ஒன்றும் சொல்லாதீங்கன்ட்டாரு டாக்டர். நம்மளை ஒன்றும் சொல்லாதீங்க, வயசானவங்க. தூக்கணும், எடுத்தான், சுடுகாட்டில் கொண்டா வச்சுட்டு வந்துட்டான். சுடுகாட்டில் கொண்டுட்டு போய் பூ மாலை போட்டு என் பிள்ளைய சுடுகாட்டில் வச்சுட்டு வந்துட்டாங்க. என் பேர பிள்ளைய வச்சுட்டு வந்துட்டான். என் பேர பிள்ளைய வச்சுட்டு வந்துட்டாங்க. வரமா வரமா இந்த தாவமாக அந்த பெத்த பிள்ளைய கண்டு வர என் பேர எல்லாத்தையும் அவளுக்கு என்ன கொள் பேரன் இருக்கான், கொள் பேரன். எனக்கு மூணு பேரை எனக்கு பந்தம் முடிப்பான்னு நான் கண்டு சொல்லுவேங்க. எனக்கு மூணு பேர பிள்ளை எனக்கு பந்தம் முடிக்கணும். என் பேர பிள்ளை போயிடுச்சு. என் பேர பிள்ளைய கொண்டுட்டாங்க இந்த ஆஸ்பத்திரியில். என் பேர பிள்ளை இந்த ஆஸ்பத்திரியில் தான் கொன்னாங்க. என்ன கேட்க போனால் இதாங்க எனக்கு ஆதங்கம் வரும். இந்த ஆஸ்பத்திரியில் தான் பேர பிள்ளைய கொன்னாங்க. இந்த ஆஸ்பத்திரி வரலன்னா என் பிள்ளை செத்துருக்காது.
இந்த இந்த hospital வந்து பேருக்கு தான் இந்த hospital இருக்குது. இந்த இந்த மாதிரி ஒரு சுச் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு hospital கட்டணும் அப்படின்றதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலை கட்டி கணக்கு காமிச்சிருக்காங்க. இந்த hospital மட்டும் இல்லை, இதே மாதிரி ஏழு hospital சுற்றி இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே டாக்டர் சரியான டாக்டர் கிடையாது, சரியான ட்ரீட்மெண்ட் கிடையாது.
இந்த இவ்வளோ மக்களுக்கு இந்த ஒரு hospital தான், அங்கே டாக்டர் இல்லை.
ஒரு hospital தான். ஒன்றரை லட்சத்துக்கும் மேலே ஜனங்கள் இருக்காங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காங்க. நர்ஸும் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் இருப்பாங்க, அதிகமான ஆளுங்களே கிடையாது. இப்போ மெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்க வந்து செக் பண்ணுமே வந்தாலுமே காலையில் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு வந்தாலுமே அவங்க வந்து பன்னெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கு தான் வீட்டுக்கே திரும்புவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை தான் இங்கே இருக்குது.
ரத்தத்தை தொடச்சி அனுப்ப நீ என்னத்துக்கு டாக்டர்? ஏன் ஆஸ்பத்திரி சொல்லுங்க? பொதுமக்களை கொல்றதுக்கா? என் பேர பிள்ளை போயிட்டு கொடுப்பாங்களா? என் பேர பிள்ளை போல இவங்க பேர பிள்ளை கொடுக்க முடியுமா? கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு பேர பிள்ளை கிடைக்குமாங்க? என் பேர பிள்ளை ராவும் பகலும் கஷ்டப்படுறாங்க. இந்த புள்ளைகளை காவந்து போகணுன்னு இது ஆகணும்னு என் பிள்ளை. நாங்கள் ஒன்றும் கோடீஸ்வரம் இல்லை, சொத்து இல்லை, நாங்கள் ஓடினா தான் சாப்பிட்லாம்.
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் மேலே இருக்காங்க இந்த kannagi nagar சரௌண்டிங்கில். இதுக்கு இந்த ஒரு hospital
ஒரு வயலாக பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, அந்த மாத்திரை சீட்டு அவங்க வாங்கிக்கிறாங்க, மாத்திரை எழுதிக்கிறது தெரியல.
கணக்கு ஹாஸ் கணக்கு காமிக்கிறதுன்னு சொல்லி hospital கட்டி அதில் மக்களை சாவடிக்கிறாங்களே தவிர இதில் ஒன்றுமே நடக்கலை.
ம்.
ஏன் இந்த hospital இவ்வளோ பெரிய hospital எதுக்கு கட்டணும்? எதுக்கு மக்களை சாவடிக்கணும்? ஒரு லட்சம் மக்கள் வந்து இங்கே சும்மா இருக்கிறாங்க. வந்து எமர்ஜென்சின்னு வந்தால் பார்க்கறதுக்குலாம் யாருமே இல்லை,
இங்க வந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
ஒன்றுமே பண்ணல. ஃபஸ்ட் எய்ட் பண்ணி சொல்லக்கூடாது, ஒரு நூல் கட்டி அனுப்புகிறாங்க. என் ஒய்ஃபுக்கு துணியில் நூல் கட்டி அனுப்புகிறாங்க, பிளட்டை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் தான் பண்ணாங்க.
ஆமாம், அது மட்டும் பண்ணுறாங்க. இப்போ என்ன இவங்க பார்க்குறாங்க? அதுக்கு ஆஃப் அன் ஹவர், அதுக்கு வேஸ்ட்டாக ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. ஒரு இன்னர் போட்டு அதில் துணி கட்டி அமுச்சு வைக்கிறாங்க. இதில் என்ன இருக்குது? என்ன பார்க்குறாங்க அப்போ இவங்க? டாக்டர் இல்லை, யாருமே இல்லை, இவங்களால என்ன பிரயோஜனம்? இப்போ ஒரு உயிரை கோஸ் ஆஸ்பத்திரியில் என் ஒய்ஃப் ஐசியூவில் இருக்கா, என் பையன் செத்துட்டான்.
இப்போ கோஸ் ஹாஸ்பிட்டல்ல என்ன ப்ரோ பண்ணாங்க? குழந்தை வயிற்றுலேயே
ஒய்ஃபுக்கு கான்சியஸ் இல்லை, ஆமாம் வயிற்றுலேயே இறந்துச்சு.
பெரிய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க சார்.
பெரிய ஆப்ரேஷன் பண்ணி என் ஒய்ஃபு, அதான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணி ஒய்ஃபை வந்து ஐசியூ மாற்றிட்டாங்க. ஐசியூவில் இருக்கான், பேச்சு மூச்சு இல்லை. என் குழந்தை சாவடிச்சிட்டாங்க. இப்போ என் ஒய்ஃபுக்கு நூற்றி இருபது பிபி இருக்குது. இப்போ நான் அவகிட்ட போயிட்டு குழந்தை செத்துச்சுன்னு சொன்னால் அவன் நிலமை என்ன ஆகுறது? அவ்வளோதான். அவளும் நான் அவளை அவளுக்கு தெரியாமல் நான் மறைச்சி வச்சுருக்கேன். எல்லா வலியும் நான் தாங்கிட்டு இருக்கேன். எதுக்கு இதெல்லாம்? இப்போ சாவடிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலா, வாழ வைக்கிறதுக்கு hospital இல்லையா?
ஒரு அலட்சியமா இவங்க இருந்தனால ஒரு குழந்தை உயிர் போயிருக்கு.
இவங்க பண்ண அலட்சியத்தினால ஒரு குழந்தை போயிருக்கு, ஒரு உயிர் போயிருக்கு. ஆனால் இங்கே சொல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க.
இது எப்பவுமே இந்த ஏரியால இப்படிதான் இருக்கு.
இதுக்கு இது நடக்குது, எப்பயுமே இப்படி தான் நடக்குது, இது இப்படி தான் நடக்குது. இங்கே வந்து என்னன்னா ஒரு படி மேலே வைக்கிறதுக்கு யாருமே முன்னாடி வரமாட்டாங்க. இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ நான் வந்ததுனால ஒரு குழந்தை செத்துச்சின்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனால் இதுக்கு அப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளோ குழந்தை செத்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இதே போன வருஷம் என் ஃப்ரெண்டு குழந்தை இருந்தது, அவனுக்காக நான் வந்து நின்னேன். அப்போ அவனுக்கு பயத்தில் அவன் வரல.
எப்படி இருந்தது?
இதே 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 மாதிரி தான் இருந்தது.
Kannagi Nagarல இது தொடர்ந்து நடக்குது.
ஆமாம், கொடை தொடர்ந்து நடக்குது. இதே போன வருஷம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி நைட்டு வந்திருக்கான். பதினேழாம் தேதி அவன் குழந்தை இறக்குது. இதே தான் நடந்தது அவனுக்கும். பதினோரு மணிக்கு வந்திருக்கான், பன்னெண்டு ஒரு மணிக்கு அந்த கோஸ் ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க. கோஸ் ஹாஸ்பிட்டலில் குழந்தை இறந்துச்சு போன வருஷம் ஜனவரி மாதம். இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் எனக்கு அடுத்த மா அடுத்த வருஷம் இல்லை அடுத்த மாதம் யாருக்குன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது.
இது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா? என்ன ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி
இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு எனக்கு தெரியல. கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்கிறாங்க பொதுமக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல. இதுக்கு எடுக்கிறேன்னு இந்த டேட்டில் எடுப்பேன்லாம் சொல்லியில்ல, எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
நடந்தால் அடுத்த உயிர் காப்பாற்றுவாங்க, இல்லைன்னா அந்த உயிர் சாவதான் செய்யும். சாவடிக்கிறதுக்கு hospital கட்டியிருக்காங்க, வாழ வைக்கிறதுக்கு hospital கட்டலை, சாவறதுக்கு தான் hospital கட்டிட்டு இருக்காங்க. இவங்க உள்ளே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இவங்க உங்க இவங்க குடும்பத்தில் ஒரு உயிர் போனால் வலிக்கும். இது ஏன் உயிர் போயிருக்குன்றதுனால அவங்களுக்கு வலி இல்லை. பதில் சொல்லுவாங்க அவங்க எல்லாருக்கும், இது தகவல், இது எனக்கு வலி.
இது போயிட்டு தான் இருக்கு.
தொடர்ந்து நானுமே வந்து என் எனக்கும் ஒரு பையன் பிறந்திருக்கான். அந்த பையனுக்கு மொதல் மாதத்துலேருந்து ஃபஸ்ட்டு மாதம் ட்ரீட்மெண்ட்லேருந்து ஹார்ட் பீட்லேருந்து எல்லாமே இங்கே தான் செக் பண்ணோம். எல்லாமே இங்கே தான் பார்த்தோம். ஆனால் கடைசியாக வந்து பிபி அதிகமாகுது, நீங்கள் இங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்குமே கோஸ் hospital தான் எழுதி கொடுத்தாங்க. எனக்குமே இங்கே வரணுனால பயம். வலி வந்த உடனே ஆம்புலன்ஸ்லாம் வரல, நாங்களே கார் வச்சு எங்கள் சொந்த செலவில் நாங்கள் கூப்பிட்டு போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆம்புலன்ஸ் வந்து வெயிட் பண்ணால் என் பிள்ளையும் செத்து போயிருக்கும், என் பொண்டாட்டியும் செத்து போயிருக்கும். அந்த மாதிரி நிலமையில நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்களே நானே காரை ஓட்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் சேர்த்து அங்கே ஒன்றரை நாள் கழிச்சு தான் குழந்தையே பிறந்தது எனக்கு. சரிங்களா? இங்கே வந்து எதுக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, எதுக்குமே அவசரத்துக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க.
டாக்டரே ரத்தம் ஏற்றுனாங்க. மகாராஷ்டிரங்க நல்லா இருக்கணும். டாக்டர் என் பேத்திக்கு ரத்தம் ஏற்றுனாங்க. அப்போ எந்த அளவுக்கு தான் ஏற்றிருப்பாங்க சார் சொல்லுங்கள் நீங்கள்.
அவ்வளோ பிளட்டு போயிருக்கு.
பெட்டு ஐயோ எவ்வளவு ஊற்றிருக்கு தெரியுமாங்க. அதோட இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்ததுங்க. அதோட வந்ததுக்கு இந்த அளவுக்கு பண்ணி விட்ருவாங்க அந்த ஆஸ்பத்திரியில்.
ம் ம்
இவங்க எடுமலையில நான் என்ன சொல்கிறேங்க, உங்களை கோச்சிக்காதீங்க, இது எடுக்க உங்களால் முடியலன்னா எடுக்க மாட்டேன்னு சொல்லிடணும். எடுத்துவிட்டு பாயில் எடுக்க மாட்டேன் என்னங்க அர்த்தம் அது சொல்லுங்கள்? தப்பா ரைட்டா?
ம்
ஆ நீ பா ட்ரீட்மெண்ட்டு பார்க்குற, பார்த்த நீ கடைசி வரையும் பார்க்கணும். இல்லையா என்னால் பார்க்க முடியாது போன்னு சொல்லிடணும்.
எல்லாரும் ஒழுங்கான வேலையை செஞ்சுருந்தா ஒரு குழந்தைய காப்பாற்றிருக்கலாம். குழந்தைய காப்பாற்றாம சாவடிச்சிட்டாங்க. என் தப்பு, நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். நான் இவங்களை நம்பி வந்தது செக்கப்லேருந்து எல்லாமே இவங்ககிட்ட தான் பார்த்தேன். இவங்க எனக்கு ஒரு ஹோப் கொடுத்தாங்க, நீங்கள் வாங்க இந்த hospital வாங்க, குழந்தைய நல்லா பிறக்க வைப்பேன்னாங்க. குழந்தைய நல்லாலாம் பிறக்க வைக்காம இவங்க என் குழந்தைய சாவடிச்சாங்க.
குழந்தைய சாவடிக்கிற hospital இது. தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை பார்க்குற யாருமே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராதிங்க, நல்ல இடத்துக்கு போங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, நல்ல hospital தேடி போங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லோரையும் சாவடிக்கிறாங்க.